Agavalam YouTube சேனலுக்கு வணக்கம். ரொம்ப நேரம் நம்ம vaathukari செய்யணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருந்தோம். இன்னைக்கு அஞ்சு வாத்து பிடிச்சி vaathukari செஞ்சு இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிடுறோம்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இதான் vaathukari கடை. ஓகேவா? லைட்டா முடிய எனக்கு மேட்ச் பண்ணிக்கோ. ஒண்ணு வெள்ளிக்கிழமை பிறந்தனால மகாலட்சுமி வச்சுட்டேன். பையன் செவ்வாய்க்கிழமை பிறந்தான், அதனால குமரவேல போட்டு வச்சுட்டு பாருங்க. ஓகே, நாகாத்தம்மான்னு வச்சுக்கிட்டா.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
கறி வாஷ் பண்ணது லைட்டா மஞ்சள் போட்டுக்கலாம்.
அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
ஏன்னா வாத்துக்கறில மட்டும் இவ்வளவு ரத்தம் வருது?
அண்ணா வாத்துக்கறி கடை கேட்டு சொல்றேன்.
சரி ஓகே.
ஓகேவா? வாத்துக்கு ஒரு தலைவர் இருக்கார்ல.
வாத்துக்கு தலைவரா?
ஆமா.
சரி.
ஆஹா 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 ஆஹா.
இதோ வந்துட்டேன்.
என்னப்பா லேட்டு?
கொஞ்சம் வர வழியில டிராஃபிக், பஸ்ஸஸ் நிறைய இருந்ததால சரியா வர முடியல.
அப்படியா?
ஆமா ஆமா. அப்புறம் டர்மரிக்லாம் போட்டீங்களா?
போட்டோம்பா.
ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்
தம்பி தமிழ்ல பேச, இங்கிலீஷ்ல பேசுற. எனக்கு தமிழ்ல பேசணும், போய் இங்கிலீஷ் பேச பேசுற. நீ ஏன் எதை எதோ சொல்லிக்கிற? ஜிகிர் தண்டா தூள நம்ம அந்த ஊருக்கு போய் சொல்லிக்கலாம். இங்க வந்து தமிழ்லயே பேச.
இது சால்ட் உப்பு எல்லாம் போட்டீங்களா?
அதெல்லாம் போட்டுங்களா? vaathukari செய்யறதுக்கு இப்ப நம்ம எல்லாரும் வெறுகு எடுக்க போறோம். ஓகேவா? கிளம்பலாமா? வா வினோத்த, வாங்க. அரிய அரிய அரிய
அரிய புண்ணா
சீக்கிரம் வான்னு.
இந்த இடத்துல வேற இருக்கு, உங்களுக்கு எப்படி தெரியும்?
இந்த இடத்துல வாத்துக்கறின்னு தனியா போட்டு வச்சிருக்கோமா நானே?
என்னென்ன சொல்றான் பாருங்க.
எங்க போயிடுது?
ஓகேவா?
ஆ.
இன்னும் அந்த பக்கம் போனோம்னா பாம்பு தான் பார்க்கணும்.
ஆஹா வேணாம் வேணாம், அப்படியே வேணாம், பாம்புலாம் வேணாம், பயம் எனக்கு. போயிடலாம்.
ஓகே ஓகே ஓகே. இது இன்னும் நல்லா சூப்பரா இருந்துச்சு. vaathukari உடனே ரெடி ஆயிடும்.
ஆ, நல்லா பஞ்சு மாதிரி வந்துருமா?
ஆமா, பஞ்சு மாரி வரும். இப்ப பார்க்க தானே போற நீ?
வாங்க.
பூவா என்ன போறசே?
ஆ, பூ.
பூபதி. ஓகே, ஏன்னா போலாமா? போலாம். கேமரா மூக்கு கிட்ட வச்சு பிடிக்க. இப்ப நம்ம வாத்துக்கறிக்கு சேர்த்து வெறும் இருந்தோம்ல, அந்நேரத்துக்கு இந்த பணங்க நம்மளுக்கு கிடைக்கும். இது இப்ப வந்து சுட்டு தரப்போறோம் உங்களுக்கு.
பணம் இங்கே இருந்துச்சா நீங்க போட்டு வச்சிருந்தீங்களா?
எங்க நாங்க போட்டு வச்சிருக்கோம்பா. தெரியுதா பனைமரம்? அதுல இருந்து தானா விழுந்து அதுவே தானா முளைஞ்சு இது காலையில் நோண்டி இது இப்ப உங்களுக்கு சுட்டு தரப்போறோம்.
சாப்பிட போறோம்.
சூப்பரா இருக்கும்.
சுட்டுட்டியா?
ஐயோ, இன்னும் இல்லைங்க.
நாளைக்கு சுடுவியா?
கண்டிப்பா.
சுட்டா தலை எனக்கு.
சரி.
ரொம்ப பெருசாகிற மாதிரி.
ம் மொபைல் வந்துட்டான். சாமி கும்பிட்டு ஊத்துப்பா.
அப்பனே முருகா, இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய் அப்பனே.
ஏம்பா இப்போ நம்ம எண்ணெய் ஊத்த போறோம்பா.
ஆ ரெடி ரெடி. ஆ ஓகே
ஓகே, என்ன ஊத்த போறோம்?
எண்ணெய் எண்ணெய்.
என்ன ஊத்த போறோம்? ஆ
கோல்டு வின்னர்ப்பா.
Gold winner. நம்ம வின் ஆகுமாண்ணா? நம்ம வின் ஆகுமாண்ணா?
ஆ வின் ஆகும்பா இன்னைக்கு.
ம்.
கரண்டி எடுத்துட்டு வாங்க.
டேய், நீங்க எங்க போறீங்க?
ஆணி போடுங்க.
ஆணியே புடுங்க வேணாம், வாங்கடா
ஏம்பா ஒரு கரண்டி எடுக்க
கரண்டி கழுவி வரணும்.
போய் புடுங்க. டார்ச்சர் பண்ற ராஸ்கல்.
சோம்புப்பா.
ம்.
என்னக்கா? ஆ
வெங்காயம் எப்ப கண்ணு இது
வெங்காயம் அது கேஸ் க்ளோஸ் பண்ணனா டூ மினிட்ஸ் ஆகும்பா.
ஆ இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? தமிழ்ல.
இரண்டு நிமிடம்.
Okay okay. இன்னும் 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 எவ்வளோ நேரம் ஆகும்?
இன்னொரு டூ மினிட்ஸ்.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
டூ மினிட்ஸ் ஆகும்பா.
டூ மினிட்ஸா? எவ்வளோ நேரம் ஆகும்?
டூ மினிட்ஸ் ஆகும்பா.
எவ்வளோ நேரம் ஆகும்?
Two minutes.
இன்னும் கித்தனா கிலோமீட்டர் பையா?
வரான் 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 பையன் வரான்.
வரடா
எங்கிருந்து வரான்?
இதான் அந்த கலரா மாறுறான். கலரா கலரா மாறுறான். கலரா கோல்டன் ப்ரௌன்.
ஏம்பா ஏதாவது கொஞ்சம் தெளிவா சொல்லுப்பா.
வேணாம் வேணாம்,
சரி
ஏப்பா என்ன அவர் வர வரணும், நான் எங்க பாக்குறேன்.
புடி புடி. ஆ நானும் ஏதோ வந்துச்சு போப்ப இருந்துச்சு வச்சு
இல்லைண்ணா, இவரு இருக்கார்ல அவரு வெங்கடேஷ், வெங்கடேஷ் பட் அப்படிதான் சொல்லுவாரு.
ஆ
வெங்கடேஷ் பட் என்ன சொல்லுவாருன்னா, பட்டு பட்டு.
பக்கா வெங்கடேஷ் பக்கு. ஆ பட்டு.
இல்ல தம்பி இந்த எங்க ஏழு ஏழு ஏந்துவா திருவள்ளூர் என்ன சொல்லி உட்கார வேணாம்னு சொல்லிக்கிறாரு.
ஐயோ
ஏந்து
கைவலி போதும், நான் கொஞ்ச நேரம்.
வாப்பா
ஆஹா
பூவரசா.
பூபதிடா.
டேய் கரண்டி குடுறா, என்ன
கையில வச்சா கண்டு தெரியல.
குடுறா.
அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். இருந்தாலும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வீட்டில் எப்படி தெரியுமா செய்வோம்? இஞ்சி எடுத்து கட் பண்ணி கழுவி அரைச்சி போட்டால் தான் அது நல்லது. ஆனால் அதை நம்ம பண்ண முடிய டைம் இல்லை. நம்ம இந்த பாக்கெட்டே போடலாம். என்ன
அதுக்கா இவ்வளவு பெரிய விளக்கம்?
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
தக்காளி போடலாம்.
அண்ணா, எனக்கு ஒரு டவுட் இருக்குண்ணா. தக்காளி காயா பழமா?
தேவையான அளவு உப்பு போதுமா? நம்ம வெயில் இருக்காரு, அவருக்கு சாப்பிடணும் போல இருக்குன்றாரு. அதனால நம்ம கிளியர் பண்ணிட்டேன். இப்போ அவருக்கு சின்னதாக சுட்டு தரலாங்க.
நல்லா வதங்கிடுச்சு. ஓகே,
தம்பி வெயில் கேட்டப்பல அவருக்கு பக்காவா சூப்பரா பண்ணிட்டேன். இப்போ அவர் சாப்பிட்றது மட்டும் தான் பார்க்கணும்.
வேணும்னு ரெடி பண்ணிட்டு ஆ
நீ ரெடி பண்ணிட்டா ஓகே. நீ போய்
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
ப்ராசஸ் பாரு. இல்லை தம்பி, உங்க உடம்புல இருக்கிற ஆறு லிட்டர் ரத்தத்தை ஒரே பத்து நிமிஷம் சாறு மாதிரி போட்டு உறிஞ்சிருவேன்.
எங்கடா போய்
ஒரே மட்டும் உனக்கு காசு பிடிச்சிட்டு பாக்குறேப்பா
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சார். தம்பி hello, excuse me, hello.
எத்தனை உள்ள போறோம்? டேய் பூ பூதி
I A S முக்கியம், படிச்சிருக்கீங்களா?
ஆ
செய்ரி செய்தான் செய் சோ செய் செய் சொல்ல படிச்சது இல்லையா?
என்னடா அப்படின்னா
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
சில்லி பவுடர் வந்து
கிள்ளி போடணும்.
ஓகே.
அள்ளி போட்டா
அள்ளி போட்டா நீ சாப்பிட மாட்டா.
எல்லாரும் போதுமா?
போதும் போதும் போதும். கறி போடலாமா?
போடுங்க போடுங்க.
ஓகே.
ஆனா ஆரம்பமே லெக் பீஸ் தான்.
ஆமா,
லெக் பீஸ் எனக்கு, லெக் பீஸ் எனக்கு.
வாத்துக்கு வந்து முக்கியமானதே வந்து என்ன தெரியுமா? பெப்பர் தான். ஓகேவா?
என்ன பண்ண
இதையும் பண்றான் அதையே கட்டுறான்.
என்ன பண்ண?
இருப்பா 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 தம்பி, உன்னை இலைய மட்டும் தானே ஆர சொன்னேன்.
ஆ எது இசுண்ணா இசுண்ணா இசுண்ணா.
வேற இந்த வாழையில தான் நம்ம சாப்பிட போறோம்.
புரியல ஜி.
இலை அர்த்தம் ஆகி போச்சு.
ஆத்தடி எத்த தண்டி.
ஓகேவா?
எல்லாரும் மூஞ்சி கவர் பண்ண மிக்ஸ் பண்ணி.
Vaathukari pepper போட்டு செஞ்சோம்.
ஓகே,
நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ சாப்பிட போறோம்.
ஓகே,
சாப்பிடலாமா? அடுத்த வீடியோல பார்க்கலாம். எல்லாரும் பாய் பாய்.
Bye bye.
இன்னைக்கு ஒரு புட்டி.
ம் ம்.
இன்னைக்கு ஒரு புட்டி.